அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். செந்தமிழ்ச் சொற்பிறப்பியல் அகரமுதலி இயக்ககத்தில் பணிபுரிகின்ற நமது நா. பாலகிருஷ்ணன் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெறுவது அறிந்து முன்னை தொகுப்பாளராகிய யானும் பங்கு கொள்கின்றேன். அவர் நா. பாலகிருஷ்ணன் செயலாண்மை மிக்கவர். எந்த வேலையையும் எந்த பணியையும் மிகச் சிறப்பாகச் செய்து முடிக்கும் ஆற்றல் மிக்கவர். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் அதனால் அவன்கண் விடல் என்ற திருக்குறள் போல அவர் மிகச்சிறந்த செயலாண்மை திறம் மிக்கவர். அவருடைய நட்பு நம்முடைய அகரமுதலி இயக்கக நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். முகம் நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு என்று சொல்வது போல நெஞ்சார்ந்த நட்பினை எல்லோரிடத்திலும் கொள்பவர். யாரோடும் பகை கொள்ளலர் என்றபடி நட்போடு விளங்குகின்ற நயத்தக்க நாகரிகம் மிக்கவர். இவர் தன்னுடைய பண்பினாலே பழகுகின்ற விதத்தினாலே எல்லோருடைய மனத்தையும் கவர்ந்தவர். பலர் உடல் தகுதியெல்லாம் பெற்றிருந்தாலும் ஆனால் அவர்களிடத்திலே உள்ளத்தில் ஊனம் இருக்க காண்கின்றோம். ஆனால் இவரோ தன் உடலில் சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உள்ளத்தில் ஊனமில்லாதவர். வெள்ளை மனம் படைத்த வீரர், செயல் வீரர். வேதியராக பிறந்திருந்தும் எல்லோரிடத்திலும் வேற்றுமையில்லாமல் பழகுகின்ற இனிய பண்பாளர். ஆகவே தன்னுடைய பணி நிறைவில் யானும் வந்து பங்கு கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். ஆனால் சில காரணங்களினால் யான் வர இயலவில்லை. அதனால் இந்த காணொளி வாழிய வழியாக யான் அவரை வாழ்த்துகின்றேன். மெய்வருத்தம் பாரார், பசிநோக்கார், கண்துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கர்மமே கண்ணாகினார் என்ற நீதிநெறி விளக்கப் பாடலுக்கு இலக்கியமாக திகழ்பவர் நம்முடைய நா. பாலகிருஷ்ணன். எழுத்துலகில் இலக்கிய வரலாற்றில் நா பா என்றால் நா பார்த்தசாரதி, எழுத்தாண்மை மிக்க மிகப்பெரிய சான்றோர். அதைப்போல நம்முடைய அகரமுதலித்துறையிலே மிகச்சிறந்த செயல் வீரராக செயல்பட்டவர் செயற்பட்டவர் நம்முடைய நா பாலகிருஷ்ணன் அவர்கள். அதனால் நாப்பா என்பது நல்ல அடைமொழியாக அவருக்கு அமைந்தது என்று சொல்லலாம். எல்லோரிடத்திலும் இனிதாக பழகுகின்ற அந்த தன்மை படைத்த இவர் இன்னும் நூறாண்டு நூறாண்டு வாழ்ந்து பணிபுரிந்த காலத்தை விட பன்மடங்கு ஓய்வூதி ஓய்வூதியம் பெறுகின்ற வகையிலே அவருக்கு இறையருள் எல்லா நன்மையும் செய்யும் என்று உறுதியாக கூறி, அவருடைய பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு என்று சொல்வார்களே, நவில்தொறும் நூல்நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு என்ற திருக்குறளின்படி சிறந்த நட்பாளர், அனைவரிடம் பழகுகின்ற அன்பாளர். அவர் இனிது வாழ்க, நெடிது இனிய செல்வங்களெல்லாம் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று எல்லா வகையான திறங்களும் நலங்களும் வளங்களும் பெற்று இன்னும் இன்னும் வாழ்க வாழ்க என்று அவரை வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.